தீபாவளி ஏன் கொண்டாடக்கூடாதுன்னா நரகாசுரன் சார்ந்ததோ பிராக்ஜோதிஷபுரம் அஸ்ஸாம்ல இருந்தான். அண்ட் ரெண்டாவது அவன் பூமி தேவிக்கும் வராக பகவானுக்கும் பிறந்த பிள்ளை. அதனால அவனும் பல பல பெண்களை வந்து தான் கடத்தி தன்னுடைய சிறைச்சாலையில் வைத்திருந்தான். திருடுவான். அதாவது அதிதி தேவி குளிச்சுட்டு வரத்துக்குள்ள இந்த வைரத்தோட திருடினுட்டான். வருணதேவன் வந்து இங்க போயிட்டு வரத்துக்குள்ள கொடையை திருடினுட்டான். திருடர்கள், மொலஸ்டர்ஸ், இவாளெல்லாம் எங்கேருந்தோ கண்டுபிடிச்சு நம்ம உயர்ந்த தமிழ் பண்பாடோடு சேர்த்து அதனால இந்த பண்டிகையை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றது ரொம்ப இம்மெச்சூர் ஆர்குமெண்ட். இது பண்ணி சில ஒரு காலகட்டத்தில் பார்த்தா வேடிக்கையா இருக்கும். ராவணனுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? ராவணனுக்கும் திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது எப்படி இந்த கனெக்ஷன் எல்லாம் வந்ததுன்னே தெரியாது. ஆனா இந்த ஆர்குமெண்ட் இருக்கும். ராவணன் ஒரு பிராமணன், அந்த பிராமணனை கொன்னு முடித்தவன் வடதேசத்திலிருந்து வந்த ஒரு க்ஷத்ரியன். ராவணனுக்கோ தமிழ் கலாச்சாரத்துக்கோ துளி கூட சம்பந்தம் இல்லை. தமிழன்னு யாரை கொண்டாடலாம் தெரியுமோ? எங்கள் திருவடியான ஹனுமானை கொண்டாடலாம். அவரை இங்க தமிழன் தெரிஞ்சாதான் இன்னும் கோவில்ல வேற சப்பாத்தி சாற்று தெரிஞ்சாதான் தான் படைப்பான், வடமாலை தான் சாத்துவார். அவர் தான் பெரும் தமிழர். அதனால எங்களுக்கு ஹனுமான் தான் தமிழன், எங்க ஆழ்வார்கள் தான் தமிழர்கள், இவர்கள் தான் எங்களுக்கு வழிகாட்டி. திருவள்ளுவரும் இளங்கோவடிகளும் இவர்கள் இல்ல, இவாதான் நம்ம தமிழை வளர்த்தாலே ஒழிய ராவணனுக்கும் அவர் எங்க தமிழை வளர்த்தாருங்கிறதே எனக்கு தெரியாது.